அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பாருங்கள். நம்ம வந்து டீ கடை Bun வச்சு பாவ் பாஜி தான் நம்ம செய்ய போகிறோம். அது வந்து மெயினாக காய்கறிலாம் போடுவாங்க. இது வந்து வெண்ணெய் காய்கறி எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு பக்கத்தில் டீ கடை இருந்தால் இந்த Bun மட்டும் வாங்கினா போதும். இதை வச்சு பாவ் பாஜி ஒன்று எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காய்கறி பிடிக்காத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பாத்திரம் வச்சுருக்கோம், காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம வெண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பாவ் பாஜிக்கு தேவையான தேவையான பொருள் வந்து பெரிய வெங்காயம் பெருசாக இருந்தால் இந்த மாதிரி பொடியாக ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். சின்னதாக இருந்தால் நாலு, தக்காளி ஒரு அஞ்சு பழம், பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், டொமேட்டோ சாஸு. இதில் பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, சாட் மசாலா, தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவை. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் எதுவும் தேவையில்லை. சும்மா நம்ம இந்த மசாலா போட்டாலே போதும். நம்ம சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. ரொம்ப கிராண்டாலாம் செய்யணும்னு இல்லை. வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம ரெடி பண்ணுறோம். சின்ன குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நிறையா மசாலா நம்ம போட போகிறதில்ல. ஒரு சாயங்காலம் நேரம் வெளியே போக முடியலன்னா நம்ம இப்படி ஒரு ரெண்டு டீ கடையில் ஒரு ரெண்டு Bun வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருக்க மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும். நான் நம்ம காய் எதுவும் போடாதனால இந்த தக்காளி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம சாட் மசாலா போடுறதா இதுக்கு நல்ல டேஸ்ட்டே. ஏன்னா வேறு பாவ் பஜ்ஜி மசாலாவோ எதுவுமே நம்ம போடலை. நல்லா நம்ம சாட் மசாலா மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிட்டால் போதும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
இது நல்லா வெந்து நல்லா தக்காளிலாம் நல்லா வெந்து மசிஞ்சிடணும். மூடி போட்டுடலாம். பார்க்கலாம், மூடி போட்டுடலாம். பாருங்க, டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். சொல்ல மறந்துட்டோம், சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். கருவேப்பிலை நாங்கள் போடலை, பிள்ளைங்க வேணான்ட்டாங்க. நீங்கள் இதில் குடமிளகா கூட பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இது புளிப்புள்ள பாப்பா நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அப்படியே விட்டுடலாம். Bun நல்லா சாஃப்டாக இருக்கிறனால அப்படியே நல்லா வெந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா வெள்ளரிக்காய் வச்சு நம்ம கார்னிஷ் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம டீ கடை Bun வச்சு டீ கடை Bun வச்சு நம்ம பாவ் பாஜி செஞ்சுருக்கோம். வீட்டில் உள்ள மசாலா வச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான சிம்பிளாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வெண்ணெய் போட்டு வேக வச்சா கூட அந்த மாதிரி இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சின்ன குழந்தைங்களும் சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்குது. உண்மையாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.